தமிழ்நாட்டை அவர் திட்டலை. ஆனால் இவங்க நடந்த முறையில் இந்தியா பூரா தமிழ்நாட்டு மக்களை காரி துப்புறாங்க. இப்படிப்பட்ட ஆளை நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கீங்களேன்னு சொல்லி எல்லாரும் காரி துப்புறாங்களே ஒழிய அவங்க ஒன்றும் தமிழ்நாட்டை திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நடந்துக்கிற முறையிலேயே எல்லாருக்கும் கெட்ட பேர் தான் வரும். பார்லிமெண்ட்டில் நடந்த விஷயத்துக்கு அத்தனைக்கும் திமுகவின் காட்டு மிராண்டித்தனம் தான் காரணம். கனிமொழி என்றவங்களும் இவங்க தயாநிதி மாறனும் அந்த சபை மாண்பை கெடுக்கிறது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களின் பேரையே கெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கு சூடு சொரணை இருந்தால் அடுத்த எலெக்ஷனில் தயாநிதி மாறனுக்கும் கனிமொழிக்கும் நீங்கள் ஓட்டே போடக்கூடாது. ஆனால் ரெண்டு பேரும் போய் காலில் விழுவாங்க. இப்போ தயாநிதி மாறன் பார்த்தீங்கன்னா இப்போ 2019க்கு முன்னாடி 2014 தேர்தலில் 19 தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியோட அதிமுக கூட்டணி வச்சது. தயாநிதி மாறன் பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு வாங்குங்க மத்திய chennai யை, நாங்கள் தி தி அதிமுக நின்னா நான் தோற்று போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அவங்க காலில் விழுந்து மத்திய chennai யை பாட்டாளி மக்கள் கட்சி இவரோட பேரம் பேசிட்டு அதிமுகவில் கூட்டணி வாங்கி ஜெயிக்க வச்சாங்க. அதே மாதிரி தூத்துக்குடிக்கு என்ன பண்ணாங்க, இவங்க கனிமொழி போய் அமித்ஷாட்டை விழுந்து அது என்ன நம்ம வாசன் கட்சி GK Vasan கட்சிக்கு அதை வாங்கி கனிமொழியை ஜெயிக்க வச்சாங்க. எலெக்ஷன் வரும்போது ரெண்டு பேருமே காலில் போய் விழுந்துருவாங்க. இதில் என்னாச்சு உங்களுக்கு, சேப்பாக்கில் அவ்வளவு பேசினார் இல்லை உதயநிதி, ஏன் பாட்டாளி மக்கள் கட்சியை இவங்க பேரம் பேசி பாட்டாளி மக்கள் கட்சி அங்கே சீட்டு வாங்கி அதிமுகவை நிற்க விடாமல் அப்படித்தானே உதயநிதி ஜெயிச்சார்.